நாங்க ஞானஸ்நானம் கொடுப்பதற்காக ஆனைக்கட்டிக்கு போயிருந்தோம். அங்க ஒரு நல்ல இடம் இருக்கு. மக்களையும் ஒரு சின்ன ஒரு பிக்னிக் மாதிரி கூட்டிட்டு போயிட்டு அப்படியே இவங்களெல்லாம் குளிக்க விட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு போனா, ஒரு சகோதரன் எங்களை கூட்டிட்டு போனாரு. அவ்வளவுதான், முடிஞ்சு போயிட்டோம். அது ஒரு பயங்கரமான இறக்கம், உயிர் பயமெல்லாம் வந்துருச்சு எங்களுக்கு. செத்தோண்டா சாமிங்கிற அளவுக்கு அந்த இடம் இருந்தது. அவர் அசால்ட்டா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கிறார். சரி, இதெல்லாம் வந்து கூட்டிட்டு போக முடியாது. அப்பதான் நான் யோசிச்சுட்டே வந்தேன், இதுல ஒரே நாள் இங்கேயும் இங்கேயும் நடக்க முடியலையே, இந்த வீரப்பன் இந்த சத்தியமங்கலம் காட்டுக்குள்ள எத்தனை நாள் என்ன பண்ணியிருப்பார் இந்த ஆளுன்னு நான் யோசிச்சுட்டு பேசிட்டு வந்துட்டு இருந்தேன். ஏன்பா இப்படி எல்லாம் இருக்கு, இதுல ஒரு இடத்துல நம்மளால ஏற முடியல, ஒரு இடத்துல இறங்க முடியல. தாவீதை பார்க்கும் பொழுது எனக்கு அப்படித்தான் தோணுச்சு. இஸ்ரேல் ராணுவமே துரத்திக்கிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணியிருப்பாரு? கூட வேற அவர் மட்டும் ஓடி இருந்தா கூட எங்கேயாவது ஏதாவது பேரிச்சம்பழத்தை பறிச்சு சாப்பிட்டு ஜீவனோட வாழ்ந்து இருந்திருக்கலாம். கூட எத்தனை பேர் இருக்கிறாங்க? 400 பேருக்கு மேல இருக்கிறாங்க. இத்தனை பேருக்கு எப்படி சாப்பாடு போடுறது? அன்னைக்கு நாங்க ஒரு 4-5 பேர் போனா அன்னைக்கே எங்களுக்கு பசிக்கு ஒரு டீ கிடைக்கல அந்த காட்டுக்குள்ள. ஐயோ எங்கேயோ போயிட்டு நாங்க வந்தோம். அன்னைக்கு 400 பேருக்கு எப்படி சாப்பாடு போடுறது? ஆனால் தாவீது அந்த காட்டுக்குள்ள அந்த 400 பேருக்கு எப்படி சாப்பாடு தரணும் அப்படிங்கிறத கற்றுக்கொண்டு விட்டார். அந்த காட்டுக்குள்ள இவங்களை எப்படி இஸ்ரவேல் இராணுவத்திலிருந்து பாதுகாக்கணும்னு கற்றுக்கொண்டார். எல்லாரும் அரியணையில ஏறியதற்கு பின்பதாக கற்றுக்கொள்ளுவார்கள். அவங்க பையன் வந்தாச்சு, அவனுக்கு என்னன்னே தெரியாது. திடீர்னு பார்த்தா 10 வயசுல எல்லாம் அரியணையில ஏறின ராஜாக்கள்லாம் இருக்கிறாங்க. என்னன்னே தெரியாத ஏறிய ராஜாக்கள். ஆனா தாவீது அப்படி இல்லை. அவர் அரியணையில ஏறும் பொழுது சகலகலா வல்லவனா இருந்தார். அவரை ஏத்து ஒரு ஆளு எதுவும் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு இருந்தார். ஏற்கனவே அவர் ஒரு யுத்த மனிதராகத்தான் இருந்தார். பெலிஸ்தியர்களை ஜெயிக்கிறது என்ன, அவ்வளவு யுத்தம் தெரிஞ்சவரையே 40 வருஷம் காட்டுக்குள்ள தேவன் என்ன செய்யறார்? அலைய வைத்தார். நம் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். சோ உங்க வாழ்க்கையில ஒரு செயல் நிறைவேறுவதற்கு முன்பதாக ஆண்டவர் நினைச்சா அப்படி ஜீபூம்பான் நிறைவேற்றி இருக்க முடியும். ஆனால் என் கைகளை பழக்குவிக்கிறார், என் கைகளை தைரியப்படுத்துகிறார், என்னுடைய பயத்தை போக்குகிறார், எனக்கு விசுவாச வைராக்கியத்தை கொண்டு வருகிறார், என் நெற்றியை வெண்கலத்தை போல மாற்றுகிறார், யாரையும் எதிர்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு எனக்கு தைரியத்தை ஆண்டவர் அந்த இடத்துல கொண்டு வருகிறார், சாத்தானுடைய சூழ்ச்சியை எதிர்கொள்ளத்தக்க திராணியுள்ளவனா என்னை மாற்றுகிறார். இதையெல்லாம் செய்வதற்கு தேவனுக்கு இந்த காலங்கள் தேவைப்படுகிறது.